சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே வந்து நம்ம என்ன பார்த்துடலாம்னா, இப்போ ஒரு அறிவிப்பு வந்திருக்குது அமெரிக்காட்டிருந்து. அமெரிக்கா வந்து தொடர்ந்து ஏமன் மேலே தாக்குதல் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சதுதான். 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து ஒரு பயங்கரமான தாக்குதலை எல்லாம் முன்னெடுத்தவங்க தான். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, ட்ரம்ப் வந்து அறிவிச்சிருந்தார் நேற்று. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் செஞ்ச தாக்குதலில் ஒரு முக்கியமான ஆளை, ஒரு அவங்களுடைய ஏமன்ல இருக்கக்கூடிய குரூப்புக்கே வந்து இம்பார்ட்டண்டான ஒரு ஆளவே நாங்கள் அசைச்சிட்டோம், அதனால இது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு வெற்றியான தாக்குதல்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நெட்டிசன்கள்லாம் வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அது யாரா இருக்கும், ஏமன்ல ஒரு பெரிய தலைவர்னா அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஏமன் இதுவரை அதை பத்தி அறிவிக்கல. ஆனா நமக்கு தெரியும், லெபனான்ல நஸ்ருல்லா அவர்களை வந்து தாக்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து காசால வந்து பார்க்கும்போது சின்வார் அவர்கள், இந்த மாதிரி வந்து தலைவர்களையா குறி வச்சு தாக்குறாங்க. ஆசாத்தை வந்து அமுச்சு விட்டுருந்தாங்கன்னு சொல்லிட்டு இத்தனையும் பண்ணவங்க இப்ப ஏமன் மேல குறி வச்சுட்டு இருக்கிறனால தலைவர்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமான யாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இன்னைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய தகவல் படி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏமன்ல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் உடைய சீஃபை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்கா வந்து வான் தாக்குதலை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. ஆக்சுவலா அப்படி ஒரு தகவல் வந்து உண்மையா அப்படிங்கிறது தெரியாது. அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்க, ஒரு முக்கியமான ஆளவே நாங்கள் வந்து ஏமன்ல சாய்ச்சிட்டோம், அதனால வந்து இனி பார்க்கும்போது அவங்களே என்ன ஆயிடுவாங்க, நிலத்தடுமாறிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை பத்தி ஏமனும் எதுவும் சொல்லாத நிலையில இப்போ வந்து நியூஸ் பேப்பர்ல அங்க இருக்கக்கூடிய மீடியாஸ்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நபராக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நபரை வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய குரூப்புக்கே, ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குரூப்புக்கே வந்து ஹெட்டா இருந்துட்டு இருக்காரு, இன்டெலிஜென்ஸ் உடைய சீஃபா இருக்காரு, அவராக இருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனா அந்த தகவலை வந்து நம்ம நம்புற மாதிரி கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஏமன்ல எத்தனை வான் தாக்குதல் பண்ணாலும் சரி, ஒரு தடவை கூட ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கோ இல்ல அங்க இருக்கக்கூடிய தலைவர்களையோ குறி வச்சு இவங்க வந்து தாக்கவே இல்லை. போன வாரம் தான் வந்து அங்க இருக்கக்கூடிய ஊடக பேச்சாளர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்க்கும்போது, இதுவரையும் அமெரிக்கா எங்களை அட்டாக் பண்றேன்னு சொல்லிட்டு சிவிலியன்ஸை மட்டும் தான் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே எங்களுடைய தலைவர்களையோ அவங்க இருக்கக்கூடிய இடத்தையோ இல்லை எங்களுடைய ஆயுதங்கள் வச்சிருக்கக்கூடிய இடத்தையோ நாங்கள் தாக்குதல் செய்யக்கூடிய இடத்தையோ கொஞ்சம் கூட வந்து அமெரிக்கா நெருங்கலைன்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிருந்தாங்க. அதனால வந்து அமெரிக்கா வந்து தொடர்ச்சியாக தாக்குதலை செஞ்சு போட்டு அங்கே இவங்க இறந்துட்டாங்க அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை பரப்புறது அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டாக தான் போயிட்டு இருக்குது ரொம்ப வருஷமாகவே. அப்படியா கூட இருக்கலாம்னு சொல்லி தான் இந்த ஒரு நியூஸை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏமன் வந்து இதை பத்தி நாளைக்கு ஏதாவது கண்டிப்பா அறிவிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு தான் இவங்க சொல்லியிருக்காங்கன்னா நாளைக்கு தான் என்ன பண்ணுவாங்க, அவங்க அறிவிப்பாங்க. இல்ல அந்த மாதிரி எந்த ஒரு தாக்குதலும் இல்லை, அங்க இறந்தது வந்து பொதுமக்கள் தான், இதுவும் வந்து அமெரிக்காவுடைய ஃபெயிலியரான தாக்குதல் தான் சொல்லிட்டு இப்படி ஒரு தகவல் வந்திருக்கு. அதே நேரத்துல மறுபக்கம் வந்து பார்த்தா ஏமன்ல இருந்து ஈரான்ல இப்ப என்ன இருக்குன்னா, பெசக்சியன் அவர்கள் இன்னைக்கு வந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, நாங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு வர்றதுக்கு தயாரு, ஆனா எங்க மேல நீங்க போட்டிருக்கக்கூடிய அந்த தடைகள்லாம் இருக்கு பாருங்க, அந்த பொருளாதார தடைகள்லாம் நீக்குனா நம்ம என்ன பண்ணலாம், பேசலாம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு இன்னைக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா வந்து அதை நீக்கிற மாதிரியான ஐடியாக்கள்ல வந்து ஆரம்பத்திலிருந்தே இல்லைதான். இருந்தாலும் இந்த சனிக்கிழமை என்ன பண்ண போறாங்கன்னா, மறைமுகமாக ஒரு பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. நேரடி பேச்சுவார்த்தை கிடையாது, மறைமுகமாக நடுவுல ஓமான வச்சு என்ன பண்றாங்க, இந்த பக்கம் ஈரான், அந்த பக்கம் வந்து அமெரிக்கா, நடுவில் ஓமன், மூன்று பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறாங்க, பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. இதுக்கு நடுவில் தான் பெசக்சியன் இப்படி ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிறது கெஸ் பண்ண முடியாம இருக்கிறதுனால ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு ஈராக்குக்கு என்ன பண்ணியிருக்காங்க, 2 நாளாகவே வந்து ஆயுதங்களை அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமான சில ஆயுதங்களை என்ன பண்ணிட்டாங்கன்னா ஈரான்லேருந்து கொண்டு வந்து ஈராக்ல இருக்கக்கூடிய ஈரானுடைய நிலையத்துல வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா தாக்குறாங்க அப்படின்றாவே ஈரான்லேருந்து மட்டும் தாக்க மாட்டாங்க. போர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஈராக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏமனு, இன்னும் அவங்களுக்கு சேர்ந்த ஒரு சில நாடுகள்லாம் இருக்குமே, அங்கிருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஏர்பேஸ்லேருந்துமே அமெரிக்காவும் இஸ்ரேலையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு அப்படி பார்க்கும்போது அங்கிருந்து ஆயுதங்கள் போயிருக்கு. ஆயுதங்கள் போயிருக்குது அப்படின்றாவே நிலைமை பரபரப்பாகுதுன்னு அர்த்தம். சமாதானம் பேச போறாங்கன்னு சொல்லிட்டு ஆனா வந்து ஆயுதங்களை எல்லாம் கொண்டு போய் நிறுத்தி வைக்கிறாங்கனாவே சண்டைக்குமே வந்து தயாராக தான் இருக்காங்க. சனிக்கிழமை பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு பேச்சுவார்த்தை வந்து எதுவுமே பிரயோஜனம் கொடுக்கலைன்னா உடனே வந்து மாத்தி மாத்தி அடிச்சு கொள்ளக்கூடிய அளவுக்கான நிலைமை இப்போது நெருங்கியிருக்கு. இதே சமயத்துல இந்த அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எப்படி ஈரான் கொண்டு போய் ஈராக்ல நிறுத்துறாங்களோ அந்த மாதிரி அமெரிக்கா சைட்ல இருந்து ஒரு தகவல் வந்திருக்கு இன்னைக்கு. ஆப்கானிஸ்தான்ல வந்து தாலிபான்ஸ்ட வந்து காசை கொடுத்து ஆப்கானிஸ்தான்ல ஒரு இடத்த வச்சிருக்காங்களாம் அவங்க, அவங்களுடைய கைவசம். ஏற்கனவே வந்து ஆப்கானிஸ்தான்ல காசால பண்ண மாதிரி பல அநியாயத்தெல்லாம் பண்ணவங்க தான் அமெரிக்கா. அந்த சமயத்துல இருந்தே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு ஏரியாவை வந்து இன்னும் அவங்களுடைய கைவசம் தான் வச்சிருக்காங்களாமா. அந்த இடத்துக்கு என்ன பண்ண போறாங்க, இப்ப ஏவுகணைகள்லாம் போயிட்டு இருக்காமா. அங்கிருந்து தான் வந்து ஈரான் அட்டாக் பண்றதுக்கு ஒரு பிளானை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. அதுக்கு ஆப்கானிஸ்தான் வந்து இல்ல இல்ல அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்க ஏன் வந்து இந்த காசாவுடைய விஷயத்துல இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சப்போர்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அவங்க மறுத்திருக்காங்க. ஆனா அமெரிக்கா சைட்ல இருந்து அப்படி ஒரு தகவல் வந்திருக்குது, அங்கிருந்து நாங்க அடிக்க போறோம்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்ல, அமெரிக்காவுடைய போர் விமானங்களாக இருக்கக்கூடிய KC-135R அதே மாதிரி KC-46A Pegasus இது எல்லாமே என்ன பண்ணிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்கை நோக்கி ஒரு தடவை இல்லை பல தடவை வந்துட்டு போயிருக்கு. பொதுவாகவே இந்த விமானங்கள் வந்து போகுதுனாவே போர் நடக்க போகுது, அதனால வந்து தேவையான பொருட்களை கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு தான் இவங்க வருவாங்க. அந்த மாதிரி ஒரு 3-4 தடவைலாம் இந்த ஒரு வாரத்திலேயே வந்துட்டு போயிருக்காங்க இவங்கன்னு சொல்லிட்டு தகவல் தெரிஞ்சிருக்கு. அப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னா அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு நேரத்தை இழுக்கிற மாதிரி இழுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, தாக்குதலுக்கு ரெடி ஆவாங்க. எப்பயுமே இவங்களுடைய பாணியே எப்படின்னா பொதுவாக வந்து நாங்கள் சமாதானம் சமாதானம்னு பேசுவாங்க. ஓ சமாதானம் தான் பேச போறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தா திடீர்னு பேசி வச்சுட்டு என்ன பண்ணிடுவாங்க, ஒரு பெரிய அட்டாக்காக பண்ணிடுவாங்க. பிரயோஜனம் இல்லாத ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுட்டு சும்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மறுத்து பேசுற மாதிரியே எதையாவது ஒரு விஷயத்த முன் வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க மறுத்துட்டாங்க நாங்கள் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிருவாங்க. இவங்க பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்கனாவே அது பேச்சுவார்த்தையா இல்லை சண்டைக்கு கூப்பிடுறாங்களா அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியாது. அமெரிக்கா ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய எல்லா பேசஸும் மத்திய கிழக்குல இருக்கிறது எல்லாத்துக்குமே ஆயுதங்களை அனுப்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஈரான் என்ன பண்றாங்கன்னா ஈராக்குக்கு வந்து ஆயுதங்களை அனுப்பியிருக்காங்க. இன்னும் வந்து அங்க இருக்கக்கூடிய அவங்களை சேர்ந்தவங்களாம் இருக்காங்களே, சுத்தி இருக்கவங்க, அவங்களெல்லாம் அலர்ட்டா இருக்க சொல்லியிருக்காங்க. நிலைமை கொஞ்சம் மோசமாக தான் போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல இன்னைக்கு கூட ஏமன் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்கோம், MQ-9 drone, அது 10 மில்லியன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்தான ட்ரோனு. இந்த வாரத்துல ஒரு 10 நாட்களுக்குள்ள மட்டும் 3வது ட்ரோனை சுற்று வீழ்த்திருக்காங்க. இந்த அளவுக்கு ட்ரோனெல்லாம் வந்து ரஷ்யா கூட சுற்று வீழ்த்துறது கிடையாது. ஏன்னா உக்ரைனும் வந்து இதே ட்ரோனை வந்து ரஷ்யாவுக்கு எதிராக யூஸ் பண்றாங்க அமெரிக்காட்டிருந்து வாங்கி. ஆனாலும் வந்து அவங்களால இந்த அளவுக்கு சுட முடியல. ஆனா 10 நாளுக்குள்ள 3 ட்ரோனெல்லாம் சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னா குருவி சுடுற மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏமன்ல இருக்கவங்க அவங்களுடைய ஆயுதத்தை வச்சு சுட்டு வீழ்த்திருக்காங்க. அதுல கொந்தளிச்சு இன்னைக்கு ட்ரம்ப் என்ன அறிவிச்சிருக்காருன்னா, ஏமன் மட்டும் இல்ல, ஏமனுக்கு ஆயுதம் கொடுக்கக்கூடியவங்களையும் நாங்க இனிமேல் அடிக்க போவோம், அப்ப மட்டும்தான் எங்களால ஏமனை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இது மறைமுகமா வந்து ஈரானை அட்டாக் பண்ண போறோம் அப்படிங்கறத தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஏமனுக்கு ஆயுதம் கொடுக்கக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம்லாம் நிலைமை இப்படி இருந்தா அப்படியே நம்ம காசாக்குள்ள போயிட்டா என்னைக்கும் இல்லாதது மாதிரி இன்னைக்கு 2 வாகனங்களை என்ன பண்ணியிருக்காங்க, காசா இருக்கக்கூடிய போராளிகள் குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அங்கேயும் பல இடத்த என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ இஸ்ரேல் வந்து சுத்து போட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். நிலைமை கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு. எதுவுமே வந்து நம்ம மாற்றி சொல்றதுக்கு இல்லை, சாப்பாடு இல்லை தண்ணி இல்லைங்கிற மாதிரி வந்து ஆட்களை இராணுவத்தை உள்ளிறக்கி பல இடத்த வந்து கண்ட்ரோல்குள்ளேயும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை மீறி தான் போராளிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு 2 வாகனங்களை வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம கடைசியா ஒரு செய்தி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, இன்னைக்கு வந்து வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவர் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால ஒரு பெரிய பிசினஸ் மேனாக இருக்கிறாங்க. பசர் மசரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான். அவர் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால பிசினஸ் செஞ்சாலும் இப்போ வந்து வெஸ்ட் பேங்க்ல ரீசெண்டா வந்து செட்டில் ஆயிருக்காரு. அவர் மேல வந்து ஒரு 200 பேர் வந்து ஒரே நேரத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க. 200 பேருமே வந்து பாத்தீங்கன்னா யூதர்களாக இருக்காங்க. ஏன் அவர் மேல வந்து வழக்கு தொடுத்திருக்காங்கன்னா, இவருக்கும் இந்த காசா போருக்கும் சம்பந்தம் இருக்கு, அக்டோபர் 7 நிறைய உதவிகள் இவர் தான் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வழக்கு தொடுத்திருக்காங்க. அவர் வந்து அமெரிக்காலேயே வந்து பெரிய அளவுல பிசினஸ் பண்ணக்கூடியவராக இருக்காரு. அவர் இன்னைக்கு அறிவிச்சிட்டாரு, நீங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு. ஆனாலும் இவர் என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சிருக்காருன்னு பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. வெஸ்ட் பேங்க்ல இப்ப இருந்தாலும் அமெரிக்கால பிசினஸ் வச்சிருந்தாலும் காசாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த கடல் நீரை நன்னீராக்கக்கூடிய திட்டத்துக்கு ஃப்ரீயாவே இவரு தான் என்ன பண்ணியிருக்காரு, நிறைய வந்து ஃபண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அங்கே ஸ்கூல்ஸ் எல்லாம் கட்டுறதுக்கு இவர் வந்து ஃபண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான விஷயங்கள், கரண்ட் சம்பந்தமான விஷயங்கள், ரொம்ப முக்கியமாக இன்டர்நெட்டை வந்து அங்கே கொண்டு வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா இவராக தான் இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து பார்க்கும்போது காசாக்குள்ள நிறைய வேலைகளை இவர் வந்து இலவசமாக பண்ணி கொடுத்துருக்காரு. அதனாலதான் இப்போ காசா விஷயத்துல இவரை சந்தேகப்படுறாங்க. அப்படியே காசாக்குள்ள மட்டும் தான் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ஏரியாவையே இவர் டெவலப் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அந்த ஏரியா பேரே என்ன சொல்றாங்கன்னா ரவாபி அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பெரிய நகரம் மாதிரி வந்து வெஸ்ட் பேங்க்குள்ள பண்ணியிருக்காங்க.
அதுல மட்டுமே வந்து 6000 குடியிருப்புகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அமைச்சிருக்காங்க. ஒரு ஏரியா, அந்த ஏரியால 6000 குடியிருப்புகள், அது போக மாலு, அங்க தேவையான எல்லா விஷயமுமே அவரே அமைச்சு கொடுத்துருக்காரு. அதுல குறைஞ்சது 20,000த்திலிருந்து 40,000 வரை மக்கள் வந்து வசிச்சுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கும் சொல்லப்படுது. அப்ப வெஸ்ட் பேங்க்குள்ள அவ்வளோ பெரிய ஒரு நகரத்தவே இவர் உருவாக்கி வச்சிருக்காருன்னா எந்த அளவுக்கு இவர் வந்து ரொம்பவே வந்து வசதியானவராக இருப்பாரு. அதனாலதான் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து காசா ஹெல்ப் பண்றாங்க, வெஸ்ட் பேங்க் ஹெல்ப் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இவர் மேல இன்னைக்கு கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் வந்து அந்த கேஸ் எல்லாம் வந்து ஒரே அடியா வந்து என்ன ஆயிராது, முடிவுக்கு வராது, பல வருஷமா இழுக்க தான் போகுது. ஆனா இப்படி ஒரு நபர் இருக்காரு அப்படிங்கிறதே வந்து ஆச்சரியமா இருக்கு. அமெரிக்கால வேலை செஞ்சுட்டு காசாவுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு அதே மாதிரி வெஸ்ட் பேங்க்குள்ள ஒரு நகரத்தவே கட்டி அமைத்து வச்சிருக்காரு. இந்த மாதிரி தான் காசாலையும் சரி வெஸ்ட் பேங்க்லையும் சரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்களெல்லாம் உருப்படவே விடுறதில்லை. இதே மாதிரி தான் வந்து ஏமன்லையும் அதே மாதிரி தான் வந்து ஈரான்லேயுமே இவங்கெல்லாம் யாராவது தலை தூக்கி வராங்கன்னு தெரிஞ்சுட்டாவே போதும், இந்த அமெரிக்கா வந்து கேஸை போடுறது, பொருளாதார தடையை போடுறது, அதுக்கப்புறம் சொத்தை ஜப்தி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எதையாவது பண்ணி அவங்கள உருப்படவே கூடாது, எதுலேயுமே முன்னேற்றமே இருக்கக்கூடாது, ஒரு சயின்டிஃபிக் திங்ஸாக அதுலேயும் அவங்க வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாது, இல்லை நாட்டுக்கு தேவையான ஏதாவது சௌரியமா எதுவுமே இருக்கக்கூடாது, நம்மள்கிட்ட கை நீட்டி வாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் ஆயுதமாகட்டும் இல்லை அந்த நாட்டுக்கே தேவையான இராணுவத்துக்கான சம்பளத்துக்கு கூட வந்து ஏமன்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா லெபனான்லாம் வந்து அமெரிக்காட்ட தான் காசு வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கையை நம்பி இருக்கணும்னு சொல்லி தான் அமெரிக்கா இந்த மாதிரி முன்னேறி வரவங்க மேலாம் என்ன பண்ணுவாங்கன்னா மறைமுகமாக ஆட்களை வைத்து கேஸ் போட்டு அதுக்கப்புறம் அவங்களை இல்லாமல் பண்ணுவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த கேஸ் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.